உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். பிள்ளையும் தாய் கண்ட சேயாகி துள்ளும் கன்றாகி தாயவளை பாடுவர். தாயவளை இந்த பிள்ளை பாடுது, பரவசிப்பர். தாயவளும் தன் தனத்தூறும் பால் உணர்வை பாசத்தின் வெளிப்பாடாய் அனுபவிப்பர். நாமும் பயனுறு பெய்மழையாம் காளி தமிழ் கேட்டு பிணி மாற்றி பிழை நெஞ்சம் சரி செய்வோம். இந்த பாட்டை கேளுங்க, அருமையான பாடல். இதெல்லாம் இசையோடு கேட்டு மகிழணும். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை. இந்த தாயை பாடுறாரு யார்? இந்த பிள்ளை பெருமான். மங்கையர்க்கு அரசி, அந்த அம்மா பேர் மங்கையர்க்கரசி இல்லை, ஆனால் இவர் பேர் வைக்கிறார் மங்கையர்க்கு தனியரசி வளவர்கோன் பாவை. அந்த அம்மா சோழ நாட்டுக்காரம்மா. இங்கே பாண்டிய நாட்டில் வந்து கொடுத்துட்டாங்க. கூன் பாண்டியனுக்கு ராணியாக இருக்கிறாங்க. வளவர்கோன் பாவை வரிவளை கை மடமானி, கையில் வரி வரியாக வளையல் போட்டிருக்காங்களாம். கை வரிவளை கை மடமானி பங்கையச் செல்வி. பங்கையம்னா தாமரை, தாமரைக்கு 1000 பெயர்கள், அது அப்புறம் சொல்கிறேன். பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி. அன்றைக்கு வளவர்கோன் பாவை, இன்றைக்கு பாண்டிமாதேவி. பணி செய்து நாள்தோறும் பரவ. இந்த அம்மா தினசரி கோயிலுக்கு போய் பணி செய்கிறாங்க, திருப்பணி. பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் உருவன். சிவபெருமான பாடுறதுக்கு வந்த இந்த பிள்ளை மங்கையர்க்கரசியா 4 வரி பாடுறார். இந்த மங்கையர்க்கரசியாகிய மாணியார் அன்றாடம் பணி செய்து வணங்குகின்ற பெருமானே உன்னை வணங்குகிறேன்னு பாடுறார். பொங்கழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த, அங்கையர்கண்ணியோடு அமர்ந்திருக்கிறையப்பா அந்த மங்கையர்க்கரசியாகிய மாணி சோழர் வளவநாட்டு பாவை, கையில் வரி வளையல் அணிந்த பாவை, இவங்க வழிபடுகிற பெருமானே அங்கையர்கண்ணோடு அமர்ந்த பெருமானேன்னு பாடுறார். இறைவனை பாட வந்த பெருமான் இங்கே கண் முன்னாடி நிற்கிற தாயை பாடுகிறார். ரொம்ப ஒரு அருமையான செய்தி இது. இந்த பாடல் பன்னீர் திருமுறையில் மதுரையில் பாடப்பட்ட இந்த பாடல் ரொம்ப அருமையாக நம் நெஞ்சை உருக்குவதாக உலுக்குவதாக அமையும். வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் விருப்பினன் வெள்ளை நீரு அணியும் கொற்றவன் தனக்கு மந்திரி ஆய குலச்சிறை குலாவி நின்று ஏற்றும் ஒற்றை வெல்வன். அடுத்தாக்கள குலச்சிறை யாரை பாடுறாரு?
குலச்சிறையார் வணங்குகின்ற பெருமானே, சொக்கேச பெருமானே, ஒற்றை வெள்விடையன், வெள்ள விடை, வெள்ள கால ஒற்றை விடை, அதில் ஏறி இருக்கிற உம்பரார் தலைவனே, உம்பரார்னா உலகம், உலகத்தின் தலைவனே, உலகநாயகனே, உலகினில் இயற்கையை ஒழித்திட்டு அற்றவர்க்கு அற்ற, அற்றவர்க்கு அற்ற சிவன் உரைகின்ற ஆலவாய் ஆவதும் இதுவே. இயற்கையை போற்றுகின்ற, இயற்கையோடு இணைகின்ற, இயற்கையை நேசிக்கின்ற மக்கள் வாழுகின்ற மதுரையம்பதியிலே அந்த பெருமக்கள் அத்தனை பேரும் நீ உற்றவனாக உரைகின்ற பெருமானே, நீ ஆலவாய் ஆவதும் இதுவே அப்படின்னு பாடி ஆலவாய் பெருமானை பாடி வணங்குகிறார். மன்னன் சமணத்தான். மன்னன் சமணத்தான். அந்த ஊர் மன்னன் யாரு? சமணன். பேர் என்ன? கூன்பாண்டியன். மங்கையர்க்கரசியோ அன்பு சைவமே வாழ்வாய் என்னும், மங்கையர்க்கரசியோ அன்பு சைவமே வாழ்வாய் என்னும் சோழ குலத்தளிர். இந்த சோழ குலத்தளிரில் 3 லாவும் வந்துட்டுது. இளானா மகரம், குல மென்னிலம், தளிர் இடையினம். ரொம்ப இதை வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதே கஷ்டம். என்னும் சைவமே வாழ்வாய் என்னும் சோழ குல தளிர். கணவனை தெய்வமாய் என்னும், கணவனை தெய்வமாய் என்னும் கற்புடை தமிழச்சி. கணவனை தெய்வமாய் என்னும் கற்புடை தமிழச்சி. சைவமும் வேண்டும், கணவனும் வேண்டும். நெற்றியில் சிவச்சின்னம் அணிந்தால் கணவன் மனம் நோகுமே என சந்தனத்தில் திருநீற்றை குழைத்து தன் நெஞ்சில் இடும் நேரிழையால். நெத்தியில விபூதி வச்சுக்கிட்டு இந்த ராஜாவுக்கு முன்னாடி வந்தா, புருஷனுக்கு முன்னாடி வந்தா அவன் சமணனாயிட்டான், அவன் வருத்தப்படுவானே, அவனது நெஞ்சு நோகுமே என்று. ஆனால் திருநீரும் வேண்டும். திருநீற்றை சந்தனத்திலே குழைத்து அதில் நெஞ்சிலே பூசிக்கொண்ட நேரிழையால். இம்மானியை மங்கையர்க்கரசு என்று அழைப்பதில் எத்துணை பொருட்சிறப்பு, எத்துணை பொருத்தம். இவங்களை மங்கையர்க்கரசி என்று அழைப்பதை விட வேறு பெயர் கிடையாது. அப்படிப்பட்ட மங்கையர்க்கரசியாரை மங்கையர்க்கரசி என்று அழைப்பதில்தான் எத்துணை பொருட்சிறப்பு, எத்துணை பொருத்தம். வியப்போம், மகிழுவோம், நம் வினைமுற்றும் களைவோம். குழந்தை சம்பந்தன் மதுரை வந்த செய்தி சமணர்களை கலக்கத்தில் ஆழ்த்தும். கெட்ட தீச்சகுனங்களும் வெவ்வேறு தீ நிமித்தங்களும் தோன்றக் கண்டு அதிர்வர், மயங்குவர், பயப்படுவர்.
மன்னனிடம் கூட்டமாய் சென்று தமது வாழ்வு கெடுமென்று குமுறியே கொதித்து முறையிடுவர். எல்லாரும் கூட்டமாக போய் ராஜாட்ட போய், எவனோ ஒருத்தன் வந்திருக்கிறாயா என்னன்னு தெரியலை, நமக்கு என்ன ஆகுமோ புரியலை அப்படின்னு குமுறி கொதித்து கூக்குரலிட்டு பேசுவாங்க. வென்றுவிட எண்ணியோர் அற்புத சிறுவன், வாயில வந்துட்டது, வெண்ணிவிட எண்ணியோர் அற்புத சிறுவன். இல்லை அல்ல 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 அற்ப சிறுவன். வாயில முதல்ல வருது அற்புத சிறுவன் வருது. அற்ப சிறுவன் தான் சொல்ல வந்தான், ஆனால் வாயில அற்புத சிறுவன் வந்துட்டது. வென்றுவிட எண்ணியோர் அற்புத சிறுவன் அல்ல அல்ல அற்ப சிறுவன். மன்றுளாம் தலைவனாம். இவனுக்கு தலைவன் யாருன்னா மன்றுளானா. மன்றனார் சிதம்பரத்து பெருமான். மமதி மிக கையிலே தாளம், கையில் தாளம் வச்சிருக்கிறான். அந்த தாளத்தை அடிக்கும் போதே அந்த ஆளுடைய அழகு மிளிருது. மமதை மிக கையிலே தாளம். கன்றுகள் பயமறியாது கொதித்தல் நம்மை மிதித்தல் நன்றோ. அந்த பிள்ளைக்கு பயம் கிடையாது. அந்த பிள்ளை நம்ம கன்று மாதிரி, அந்த கன்று பயம் இல்லாமல் நம்மை வந்து மிதிக்க போகுது. குதித்தல், கன்றுகள் பயமறியாது குதித்தல் நம்மை மிதித்தல் நன்றோ என்று அவன் இவ்வூர் விடுவானோ அன்றே நமக்கு நன்னாள். அவன் வந்தவுடனே தீச்சகனம் வருது. அவன் என்னைக்கு இந்த ஊரை விட்டு போகிறானோ அன்னைக்கு தான் நமக்கு நிம்மதி. கண்டு முட்டு கேட்டு முட்டு ஆனதையா. கண்டு முட்டு, அவனை பார்த்தாலே முட்டு. அவன் சொல்கிறத அவன் பேசுகிறத கேட்டால் கேட்டு முட்டு. சமணர்கள் இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கண்டு முட்டு கேட்டு முட்டுங்கிற வார்த்தை சமணர்களை வந்து சொல்கிறது. ஒரு தெருவில் நம்ம போகிறோம், தெரியாத புது தெரு. அந்த தெருவில் போனோன்னா ஒரு நாய் நம்ம பார்த்து லொல் லொல்னு குலைக்கும். இன்னும் கொஞ்சம் பலமாகவே குலைக்கும். அது கண்டு முட்டு. நம்ம கேட்டு நம்ம பார்த்து குலைக்கிறது. பக்கத்தில் ரெண்டு தெரு தாண்டி ஒன்று இருக்கும், அந்த நாய் குலைக்கிறத பார்த்து அது குலைக்கும். இது கண்டு முட்டு, அது கேட்டு முட்டு. சமணர்கள் சைவர்களை பார்த்த உடனே குலைப்பாங்க, அது கண்டு முட்டு. பக்கத்து தெருக்கார சமணனும் குலைப்பான், அது கேட்டு முட்டு. இவன் எப்படி குலைக்கிறானோ, என்ன அந்த நாய் குலைக்குதுன்னு தெரியாமலே அது குலைக்கும், அது கேட்டு முட்டு. கண்டு முட்டு கேட்டு முட்டு ஆனதையா. பண்டு நம் மந்திரத்தில் பையனை துரத்துவோம். பையனை துரத்திடுவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க ராஜா, இந்த பையனை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் பெர்மிஷன் மட்டும் கொடுங்க, அனுமதி கொடுங்க. மூண்டு விடும் தீயில் மடம் எரிய செய்வோம். மந்திரம் போட்டு தீயை வச்சிருவோம் மடத்துக்கு. நண்டு சிறுவரும் நடுங்கியே நகர்வோம். நண்டு பய பொடி நண்டு, நண்டு சிறுவனும் நடுநடுங்கி நகர் விடுவான்.
ராஜா கேட்கிறார் கூன்பாண்டியன், இது சரியோ இது வழியோ? நான் அறியேன், எனக்கு தெரியலப்பா, இது சரியா நல்லதா? நன்றி எனின் நடக்கட்டும், எது செய்யுது இது ஒரு நல்லதுன்னு சொன்னால் செய்யுங்க. அரியா மன்னனும் அவசரத்தில் ஆணை தர நெறியிலா அம்மணர் நெருப்பை மனத்தன்னி புறப்படுவர். வெறிமிக எரிமூட்டும் மந்திரம் எக்களிப்பாய் வாய் சபிப்பர். இந்த பக்கத்தில் உட்காந்துட்டு ஒரு வரலாம் தூரத்துல இருந்து மந்திரம் போடுவாங்க. அது தீ எரியணும், அந்த மடம் எரியணும்னு இங்கேருந்து மந்திரம் போடுவாங்க. மகிழ்வர் மலிதலையர். மலிதலையர்னா மொட்டை அடிச்சிருப்பாங்க. மொட்டை அடிச்சுக்கிறது எப்படின்னு கேட்டால் அது கத்தியால் மொட்டை அடிக்கிறது இல்லை, ஒவ்வொரு மயிராக பிடுங்கி தலையை மலித்து கொள்வர். மகிழ்வர் மலி தலையர். மடிந்தான் பிள்ளையென தீ எரிய போகுது, மந்திரம் சொல்லிட்டோம், தீ எரிய போகுதுன்னு சந்தோஷம். முகிழ்த்த தீ பரவாதே எழும் அடியர் அணைக்க. அங்கே தீ பரவுது. வகுத்த தீ வம்பு சமணர்கள் என அறிந்தே வெறிமிக எரிமூட்டு மந்திரம் எக்களிப்பாய் சபிப்பர். அங்கே கொஞ்சம் போல தீ பிடிக்கும். மகிழ்வர் மலிதலையர் மடிந்தான் பிள்ளை என. முகிழ்த்த தீ பரவாதே எழும் அடியர் அணைக்க. என்னமோ ஒரு ஓரத்தில் தீ பிடிக்குதுன்னு வந்து அணைச்சிட்டாங்க. வகுத்த தீ வம்பு சமணர்கள் என அறிந்தே இதை போய் பிள்ளைகிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரிங்க ஒரு ஓரமாக தீயை வச்சுட்டு போயிட்டானுங்க பாவிங்க. தொகுத்தே பிள்ளையிடம் இது தெரிவிப்பர். பிள்ளை சொல்லும், காளி பிள்ளை சம்பந்த பிள்ளை சொல்லுவார், பற்றிய தீ சமணரால் அல்ல, இந்த சமணர்கள் வச்ச தீன்னு நினைக்காதீங்க, பாராள்வோனே முற்றிலும் காரணம். இந்த ராஜா தான் இதுக்கு காரணம். ராஜா ஏண்டா பண்ணுறீங்க பாவிங்களான்னு சொன்னால் கேட்க மாட்டாங்களா? ராஜாவும் இதை பற்றி கவலைப்படாமல் போ என்ன வேணாலும் செய்யின்ட்டான். அதனால் இந்த தீக்கு காரணம் பாராள்வோன். பற்றிய தீயுமே பையவே சென்று, பற்றிய இத்தீயும் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே. போய் மெதுவாக இந்த தீ பாண்டிய மையத்தில் போய் சேரட்டோன்ட்டார். பையவேன மெதுவான அர்த்தம். அதை இந்த மதுரை பக்கம் திருநெல்வேலி பக்கங்கிற வார்த்தை, இந்த வார்த்தை பையவேங்கிற வார்த்தை, இது மதுரையில் நடக்கிற கதையினால ஞானசம்பந்த பெருமானுடைய கதையை சொல்ல வந்த சேக்கிழார் பெருமான் பையங்கிற வார்த்தையை பிரயோகம் பண்ணி பையவே சென்று பாண்டியர்க்காகவே என்று இந்த பிள்ளை பெருமான் சொன்னதாக தனது பெரிய புராணத்திலே காட்டுவார். பிள்ளையின் வாக்கு தாக்கும், பிள்ளையின் வாக்கு தாக்கும் தரமிலா பாண்டியனை.
பரவாத்தீயும் பையவே சென்று பாண்டியனைச் சேரும், விரைவாய் விரும்பி வேந்தன் கூணனை சேரும். அந்த தீ விரைவாய் விரும்பி போய் சேருதான். விரைவாய் விரும்பி வேந்தன் கூணனை சேரும். வரையிலா வகையாய் அரசன் உடலாகும். முறையிலா நெறி தீக்க, முறையிலா நெறியை தீய்ப்பதற்கு பாண்டியன் வயிற்றுல போய் சூளை நோயா மாறிச்சு. முறையிலா நெறி தீக்க சூளையும் பாண்டியன் பற்றும். சூளை சுடும் கூன்பாண்டி, சூளை சுடும் கூன்பாண்டி மன்னனும் குமுறி கதற விரிந்த வெப்பு நோயில் வேதனையில் கதறுவன். சூளை சுடும் கூன்பாண்டி மன்னனும் குமுறி கதற விரிந்த வெப்பு நோயில் வேதனையில் கதறுவன். மருத்துவர் வருவர், மந்திரர் வருவர், பயனிலா காரியம் பலவும் செய்வர். இது வழி அல்ல, மயிர்பீலி உண்டே சொல்கிறான் சமணர். போங்கய்யா, மருத்துவர் வேணாம், வைத்தியர் வேணாம், நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு மயிர்பீலி எடுத்துகிட்டு வந்து உடம்பெல்லாம் தேய்க்கிறான். மயிர்பீலி உண்டே எங்கள் மந்திரம் உண்டே என மன்னனை சூழுவர் மமதை அம்மனர். கை மயிர்பீலியும், கையில் வச்சிருக்கிற மயிர்பீலி, மயிர்பீலாம் மயில் தோகை, கை மயிர்பீலியும் கருகும் சூட்டில், இந்த சூட்டில் கருகுது. புது பீலி உணர்வர் என்ன கருகுனா போட்டோம், புதிய பீலிகள் கொண்டு வாங்க, புதிய மயில் தோகை கொண்டு வந்து திரும்ப ஒன்றல்ல இரண்டல்ல பற்பல பீலிகள் யாவும் காலி. ஒன்றல்ல இரண்டல்ல பற்பல பீலிகள் கொண்டு தடவுவோர் எல்லாம் கருகி போச்சு. மன்னவன் கொதிப்பான், நோய் மிக நொறுங்கி கதறுவான். அருகுல அம்மை மானியும் ஆறுதலாய் அரசனிடம் பேசுவார் சில வார்த்தை. நம்மாவுக்கு தாங்க முடியல, தன்னுடைய கணவன் இவ்வளவு உபாதப்படுறானே, இவ்வளவு அவதிப்படுகிறானே, இதுக்கெல்லாம் காரணம் இந்த சமணர்கள் தானேன்னு வருத்தப்பட்டு ராஜாட்ட பேசுகிறா, அரசன்கிட்ட பேசுகிறா. மாண்புடை மன்னா, சைவக்கன்று சீகாழி சிசு நம் நகர் வந்துள்ளார், நும் நோய் வலி தீர்க்க அவரால் முடியும், நம்புவோம். பிள்ளை கைபட பெரும் பிணியும் பிறவி வினையும் தீரும். பிள்ளை கைபட பெரும் பிணியும் பிறவி வினையும் தீரும், முயலுவோம். வலிமிகவே வழியிலா மன்னனும் தன் தலையசைத்தே. வலி தாங்கலை, வேற வழியே இல்லை. சமணரால் தீர்க்க முடியலை, மருத்துவரால் தீர்க்க முடியலை, மந்திரத்தால் தீர்க்க முடியலை, வேற வழி இல்லை. இந்த வழியாவது முயற்சி பண்ணுவோன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் தலையசைக்கிறான் ராஜா. தன் தலையசைத்தே சரியென சம்மதிப்பன். பெண்ணரசியும் இதுவே சரியென்று இதுவே சமயமென்று அமைச்சர் குலச்சிறையும் ஞான பிள்ளைதனை அரசவைக்கு அழைத்து வர மடம் நோக்கி விரைவு. ரெண்டு பேரும் விரைவாக போய் மடத்தில் போய் ஞான பிள்ளையை கூப்பிடுறதுக்காக போகிறாங்க.
ஞான பிள்ளைதனை அரசவைக்கு அழைத்து வர மடம் நோக்கி விரைவர். சைவ திருக்கன்றை காண்பர் இருவரும். இணையிலா பிள்ளை கண்ட காட்சியை சேக்கிழார் பெருமான் விவரிக்கும் அழகே அழகு. காண்பரிய காட்சி. இந்த பிள்ளையை போய் பார்க்கும்போது பிள்ளை எவ்வளோ அழகாக இருந்தார் அப்படிங்கிறத சேக்கிழார் பெருமானின் செந்தமிழில் செவி கேட்போம். ஞானத்தின் திருவுருவை, இந்த பிள்ளை ஞானமே திருவுருவமாக இருக்குதான். நான்மறையன் தனித்துணை. அந்த பிள்ளைக்கு எது தனி ஆயுதம், வெப்பன்ஸ், கையில் வில்லு இல்லை வேலு ஒன்றும் கிடையாது. முருகப்பெருமான் அது. ஆனால் கையில் வேலோடு வரல, ஞானத்தை தனித்துணையாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கு. வேலுங்கிறதே ஞானம் தானே, அறிவாயுதம் தானே. எனவே நான்மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையன்றி, வானத்தில் தானே எது இருக்கும், மதி. சந்திரன் எங்கே இருக்கிறான்? வானத்தில். வானத்தில் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க, இதோ பூமியிலையும் இருக்குது. வானத்தின் மிசையன்றி மண்ணில் வளர் மதி கொழுந்து. மதி கொழுந்து இளமையாக இருக்க, தொட்டா அப்படியே அவ்வளவு அருமையான மென்மையான ஒரு குழந்தை. வானத்தின் மிசையன்றி மண்ணில் வளர் மதி கொழுந்தை தென்னக்க மலர்கொன்றை செஞ்சடையார். தேன்கள் அப்படியே வண்டுகள் வந்து நிக்க உலாவுகின்ற தேன் நக்க மலர்கொன்றை செஞ்சடையார். செஞ்சடையுடைய சீர் தொடுக்கும் காணத்தின் எழுபிறப்பை, அந்த அவருடைய பெருமையை பாடுகின்ற பாடல்கள் போல இனிமையாயிருக்கின்ற கானம் 7 பிறப்படுத்து அந்த கானம் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கு. கானத்தின் எழு பிறப்பை, அந்த கானம் வந்து கானத்தால் எழுந்த பிறப்பை செஞ்சடையார் தேன்னக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தொடுக்கும் அந்த கானத்தினால் எழுகின்ற பிறப்பை கண்களிப்ப கண்டார்கள். அந்த யார் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியும் அந்த அந்த அழகை கண்டு அப்படியே ஸ்தம்பிச்சு போய் பிரமிச்சு போய் நிற்கிறாங்க. முன்னர் ஒற்றர்கள் மூலம் சொல்லி அனுப்பிய சோக கதையை மீண்டும் புகழி பிள்ளையிடம் புகழ்வர். மன்னனின் நோயும் மதுரையின் மருட்சியையும் சமணர்களின் சதியையும் சங்கடமாய் சொல்லி அவர்தம் அருளினை வேண்டுவர். வான் விட்ட சந்திரனே, இதெல்லாம் இசையாக கேட்கும். என்னுடைய நாடகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அழகான பாட்டுக்கு இந்த பாட்டு, வான்விட்ட சந்திரனே வான்முட்டு பெருஞ்சிசுவே, வான்விட்ட சந்திரனே வான்முட்டு பெரும் சிசுவே, தேன் சிந்து பதிகங்கள் பலதாரும், தேன் சிந்து பதிகங்கள் பலதாரும், கூன்மன்னன் பிணிதீர்த்து அருளுவீரே, நோன்பிருந்த நும்மரவு வெல்லட்டும், நோன்பிருந்த நும்வரவு வெல்லட்டும், தென்தமிழும் சைவமும் உயரட்டும், தானெனும் சமணம் சாயட்டும் மாயட்டும், தானனும் சமணம் சாயட்டும் மாயட்டும், மாண்புடை நம் மரபு மிளிரட்டும் ஒளிரட்டும், வாராய் மகவே நும் வரவு சமணத்தை துகளாக்கும். சைவமும் தமிழும் தனித்தே வளரும். ஆலவாயன் அருட்கருணை நமக்கே உண்டு. குலச்சிறையும் கூட பேச சீகாழிச் சிசுவும் சிந்தை சிவமென்னி திருக்கோவில் எழுவர். ஆலவாயினை வணங்கி அரண்மனை வருவர்.